அஜித் ஒருவரால் தான் இதை செய்ய முடியும் புகழ்ந்து பேசிய உதயநிதி ஸ்டாலின். இந்திய சினிமாவிலேயே ரசிகர்கள் மன்றம் இல்லாமல் இவ்வளவு பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை வைத்திருக்கும் ஒரே நடிகர் அஜித்குமார் மட்டும்தான். எந்த ஒரு பந்தாவும் இல்லாமல் தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு பல விஷயங்களை தொடர்ந்து செய்து வருகிறார். இவருக்கு நடிப்பதை தவிர மற்ற செயல்களிலும் ஆர்வம் அதிகம் கொண்டவர். துப்பாக்கி சுடுதல், புகைப்படம் எடுத்தல், மற்றவர்களுக்கு சமைத்து கொடுப்பது, ட்ரோன்கள் தயாரிப்பது போன்றவை இவருடைய செயல்பாடுகள். அதே போல இவருடைய ஆர்வம் அதிகம் இருப்பது பைக் மற்றும் கார் ஓட்டுவதுதான். சமீபத்தில் உலகம் முழுக்க பைக் பயணத்தை செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது கார் பந்தயத்தில் கலந்து கொள்ள பயிற்சி எடுத்து வருகிறார். அஜித்குமார் பயிற்சி எடுக்கும் புகைப்படங்களும் வீடியோக்களும் இணையதளங்களில் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் அவர் ஓட்டிய கார் சிறிய விபத்திற்கு உள்ளானது. அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை கிளப்பியிருந்தது. அந்த கார் விபத்தான சில வினாடிகளிலேயே அதிலிருந்து இறங்கி சாதாரணமாக நடந்து வந்தார். அதனை பார்த்து ரசிகர்கள் பிரமிப்பில் ஆழ்ந்து போனார்கள். இந்த அளவிற்கு ரிஸ்க் எடுக்கும் ஒரே நடிகர் அஜித் மட்டும்தான் எனவும் பலரும் கூறி வருகின்றனர். இதனை பார்த்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் அஜித்தை பற்றி புகழ்ந்து பேசியிருந்தார். ஏற்கனவே அவர் கார் பந்தயத்தில் கலந்து கொள்வதற்கு தன்னுடைய வாழ்த்துக்களை சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருந்தார். அஜித்தை பெரிய அளவில் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் எனவும் ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.